Selangor Gombak நச்சுணவு விவகாரம் நாட்டில் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் தற்போது நெகிரி செம்பிலானில் ஜெம்போல் முழு உறைவிட பள்ளி ஒன்றில் கெட்டுப்போன உணவை உட்கொண்ட பதினைந்து மாணவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள செய்தி வெளியாகியுள்ளது. முதல் படிவம் தொடங்கி ஐந்தாம் படிவம் வரை படிக்கும் அம்மாணவர்கள் கோலப்பிலாவில் உள்ள துவாங்கு அம்புவான் நஜீகா மருத்துவமனையில் நேற்று முன்தினம் இரவு அனுமதிக்கப்பட்டதாக அம்மாநில கல்வித்துறை இயக்குநர் டாக்டர் ரோஸ்லான் உசேன் தெரிவித்துள்ளார். அப்பள்ளியில் உணவருந்தும் அறையில் மதிய உணவு உட்கொண்ட சிறிது நேரத்திற்கு பிறகு அவர்கள் நச்சுணவு பாதிப்புக்கு ஆளாகினர். மொத்தம் இருபத்தி நான்கு மாணவர்கள் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டதாகவும் அவர்களில் ஒன்பது பேர் சிறிது நேரத்தில் வீடு திரும்ப அனுமதிக்கப்பட்டதாகவும் டாக்டர் ரோஸ்லான் குறிப்பிட்டார். இதனிடையே இருபது மாணவர்கள் மிதமான அளவில் பாதிக்கப்பட்டனர். அவர்களுக்கு அதற்குரிய மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஆனால் பதினைந்து மாணவர்கள் இன்னும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களின் உடல்நிலை சீராக உள்ளது என்று அவர் தெரிவித்தார். இம்மாதம் முற்பகுதியில் மலாக்காவிலும் பேராக்கிலும் வாகனங்கள் மீது பெட்ரோல் குண்டுகளை வீசிய இருபத்தி ஐந்து வயது நபரை போலீசார் கைது செய்தனர். கோலாலம்பூர் தமான் கோக்லியானில் நேற்று முன்தினம் இரவு ஒன்பது மணி அளவில் அந்த இளைஞன் கைது செய்யப்பட்டதாக மலாக்கா மாநில போலீஸ் தலைவர் ஜைனுல் ஜமா தெரிவித்தார். அலோர் காஜா மஸ்ஜித் தானாவைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு வயது மாது ஒருவர் கொடுத்த புகாரை தொடர்ந்து அந்நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அந்த சந்தேக பேர்வழி அண்டை நாடொன்றின் வட்டி தொழில் நிறுவனம் ஒன்றில் கடந்த ஒரு மாத காலமாக வேலை செய்து வந்தது தெரிய வந்துள்ளது. பேராக்கின் சித்தியவானிலும் இதுபோன்ற விஷமத்தனத்தை அவன் புரிந்துள்ளதாக சந்தேகிக்கப்படுகிறது என்று ஜைனுல் தெரிவித்தார். தேசிய ஒற்றுமைத்துறை அமைச்சின் ஈராயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு சிறந்த சேவையாளருக்கான பாராட்டு விருது மற்றும் ஈராயிரத்து இருபத்தி நான்கு ஓய்வு பெறும் ஊழியர்களை பாராட்டும் நிகழ்ச்சி புத்ராஜெயா அனைத்துலக மாநாட்டு மையத்தில் நடைபெற்றது. இந்த பாராட்டு நிகழ்ச்சிக்கு தேசிய ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி தலைமையேற்றார். சிறந்த சேவையாளருக்கான விருதுகளை பெற்ற தமது அமைச்சின் ஊழியர்களை அவர் பாராட்டினார். அரசாங்க ஊழியர்கள் தங்களின் கடமைகளில் கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டும் என்று அவர் ஆலோசனை கூறினார். அரசு துறை ஊழியர்கள் தங்களின் கடமைகளிலிருந்து தவறிவிடக் கூடாது என்று குறிப்பிட்ட அவர், அதே வேளையில் ஓய்வு பெறும் ஊழியர்களின் சேவைகளை தேசிய ஒற்றுமைத்துறை அமைச்சு ஒருபோதும் மறந்துவிடாது என்று சுட்டிக்காட்டினார். போர்ட் கிள்ளானில் முன்னூற்று ஐம்பது கோடி வெள்ளி பண இழப்பு ஏற்பட்டது தொடர்பில் நடைபெற்று வரும் லஞ்ச ஊழல் விசாரணைக்கு உதவும் பொருட்டு பதினோரு சுங்கத்துறை அதிகாரிகள் உட்பட பதினேழு பேர் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. லஞ்ச ஊழல் நடவடிக்கைகள் வாயிலாக அந்த அதிகாரிகளுக்கு கிடைக்கப்பெற்ற நாற்பத்தி நான்கு லட்சம் ரொக்க பணமும் மலேசிய லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையத்தின் அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்பட்டது.
மேலும் உயர் ரக கார்கள், உயர் ரக மோட்டார் சைக்கிள்கள், நகைகள், கை கடிகாரங்கள் ஆகியவையும் கைப்பற்றப்பட்டன. எம்ஏசிசி அதிகாரிகள் இப்போதைக்கு இவற்றை மட்டுமே அடையாளம் கண்டு மீட்டுள்ளனர். இது தவிர இருபது லட்சம் வெள்ளி பண வரவு வைக்கப்பட்டிருந்த பனிரெண்டு வங்கி கணக்குகளையும் அதிகாரிகள் முடக்கி வைத்துள்ளனர். அது நிறுவனங்களுக்கும் தனி நபர்களுக்கும் சொந்தமான கணக்குகள் என்று தெரிய வந்துள்ளது. நேற்று முன்தினம் அஞ்சுங் பெச்சாமில் உள்ள டத்தாரான் தாசிக் திமோரில் உள்ள ஒரு வீட்டில் அறுபது வயது மதிக்கத்தக்க பெண்ணின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து முப்பது வயதுடைய அவரின் மகன் கைது செய்யப்பட்டான். பிற்பகல் இரண்டு மணியளவில் தலையில் காயங்களுடன் இரத்த வெள்ளத்தில் வீட்டில் ஒரு அறையில் அத்தாயார் இறந்து கிடந்தார். ஈப்போ மாவட்ட காவல்துறை தலைவர் உதவி ஆணையர் அபாங் ஜைனால் அபிடின் அபாங் அமாட் இதுகுறித்து கூறுகையில், அப்பெண்ணின் மரணம் தொடர்பான முழு விசாரணைக்காக மாலை ஐந்து பதினைந்து மணியளவில் அந்த நபர் கைது செய்யப்பட்டதை உறுதி செய்தார். பிரேத பரிசோதனையின் முடிவுகள் நிலுவையில் இருக்கும் நிலையில் இதுவரை பாதிக்கப்பட்டவரின் மரணம் திடீர் மரணம் என வகைப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். மானிய டீசல் கட்டுப்பாட்டு முறையின் கீழ் பதிவு செய்து கொள்ள ஒரு லட்சத்து தொன்னூற்று எட்டாயிரத்து நாற்பத்தி ஆறு வாகனங்களுக்கு உள்நாட்டு வாணிபம் மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சு ஒப்புதல் அளித்துள்ளது. அதற்கு விண்ணப்பம் செய்தவர்களில் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது நிறுவனங்களும் உள்ளடங்கும் என்று அமைச்சர் அர்மிசான் முகமது அலி தெரிவித்துள்ளார். கோலாலம்பூர் ஜலான் பூனூஸ் அண்ணாமில் வீற்றிருக்கும் அருள்மிகு தேவி ஸ்ரீ பத்திரகாளியம்மன் ஆலயத்தின் விக்னேஸ்வர சிறப்பு பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஓம்ஸ் அறவாரிய தலைவரும் மலேசிய அரிமா சங்கத்தின் தோற்றுநருமான ஓம்ஸ் பா தியாகராஜன் கலந்து கொண்டார். மேலும் பிபிபி கட்சி தலைவர் டத்தோ லோகபாலா மற்றும் அக்கட்சியின் கோலாலம்பூர் தலைவர் சத்யா உட்பட பல முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்வில் பேசிய ஓம்ஸ் பா தியாகராஜன் அங்கிருந்த சிறுவர்கள் தேவாரம் படித்ததை வெகுவாக பாராட்டினார். தேவாரம் மட்டுமல்லாது திருக்குறளையும் பொருள் விளங்கி அந்த மாணவர்கள் படித்தார்கள். நிச்சயம் அவர்கள் எந்த நிலையிலும் கெட்ட செயல்களுக்கு போக மாட்டார்கள். நல்ல இளைஞர்களை உருவாக்க தேவாரமும் திருக்குறளும் மிக முக்கியம் என்று அவர் வலியுறுத்தினார். அந்த வகையில் தேவாரம் மற்றும் திருக்குறளுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் இந்த ஆலயத்தை தாம் பாராட்டுவதாக ஓம் ஸ்பா தியாகராஜன் தெரிவித்தார். தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.